பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்தன் பேசுகிறேன். இன்று பராசர ஜோதிட மணிமன்றத்த குழுவுக்கு ஒரு ஜாதகம் ஆய்வுக்கு வந்துள்ளது. அந்த ஜாதகரின் கேள்வி என்று பார்க்கும்போது, மனோநிலை, ஜாதகரின் மனோநிலை, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், இதற்கு பரிகாரம் எது என்று கூறுங்கள் என்று இரண்டே கேள்வி தான் வச்சுருக்காங்க. இந்த ஜாதகர் பிறந்தது பார்க்கும்போது ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கார். தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கார். ஒரு மணி இருபத்தெட்டு நிமிஷம் பிஎம் பகலில் பிறந்திருக்கார் இந்த ஜாதகர். பிறக்கும்போதே இந்த ஜாதகத்துக்கு மூல நட்சத்திரம், தனுசு ராசி, சிம்ம லக்கினம். மூலம் என்றாவே தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏன்னா அந்த நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது தனுசு ராசியில் வரக்கூடியது மூல நட்சத்திரம், தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரமாக வரக்கூடியது மூல நட்சத்திரம். அப்போ பூர்வ புண்ணியத்தில் தெய்வ குற்றம் உள்ளது இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆரம்பத்திலே கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, இந்த மூன்று திசையும் முடிஞ்சிருச்சு. சுக்கிர திசையும் முடிஞ்சிருச்சு. சுக்கிர திசை இந்த ஜாதகத்துக்கு நல்லா இருந்திருக்கும். சூரிய திசை கூட அந்த ஜாதகத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருந்திருக்காது. ஏன்னா அதில் தான் பாதிப்பே கொடுத்துருக்கும். ஏன்னா பாதகாதிபதியோட திசை ஒன்பதில் உட்காந்து திசை நடத்துது. அப்போ யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தா தந்தையாருக்கு பாதகத்தை கொடுத்துருக்குமா? ஏன்னா ஒரு காரகம் கிரகம் காரக பாவத்தில் அமரக்கூடாது, அதோட நட்சத்திரம் வந்து மிக முக்கியம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ அந்த வீட்டின் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நீசமாகி அங்கே லக்னாதிபதி போய் உச்சம் பெற்றுட்டார் அப்படின்னா தந்தை நீசமாயிட்டாரா என்ற ஒரு கேள்வி கூட அங்கே எழுகிறதுன்னு வச்சுங்களேன். எனக்கு எனக்கு எழுகிறது. ஏன்னா ஒரு சூரிய பகவான் சுக்கிர திசைக்கு முடிஞ்சு ஒரு சூரிய திசை நடக்கும்போது அந்த பாதகத்துக்கு உண்டான ஒரு திசை அங்கே நடக்கும்போது அப்போ ரெண்டாம் அதிபதியை குடும்பாதிபதி லாபாதிபதி வரக்கூடிய புதன் பகவானோட சேர்க்கை பெற்று அந்த சூரியனும் பரணி பரணிங்கிற ஒரு மாரகாதிபதியோட சாரத்தில் நின்று, ஏன்னா ஸ்திர லக்கினத்துக்கு சூரியன் இந்த சுக்கிரன் வந்து ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு மூணு அதிபதி, பத்தாம் அதிபதி ஒரு மாரகாதிபதியும் பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. அது பாதகத்தில் போய் உட்காந்துட்டார். அதனால் அந்த தன்மையை யாருக்கு கொடுத்தது அப்படின்னு பார்த்தா தந்தையாருக்கு ஏற்படுத்திச்சா என்ற ஒரு கேள்வி என் மனதில் எழுகிறதுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த வீட்டின் அதிபதி நீசமாயிட்டார். பாதகாதிபதி நீசமாகிறது ஒரு நன்மை தான். இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் அவர் வந்து சனியோட சாரம் பெற்றார், மாரகாதிபதியோட சாரத்தை பெற்றுட்டார். அப்போ சனி ஏழில் ஆட்சி பெற்று திதிசூன்யமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய ஒரு புத்தின்னு பார்க்கும்போது இப்போ முப்பத்தோரு வயசு ஒரு மாதம் இருபத்தி ஒரு நாள் சந்திர திசையில் ராகு புத்தி இந்த ஜாதகத்துக்கு. தொழில் நிலை எப்படி இருக்கும், மனோநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தொழில் நிலைக்கும் மனோநிலைக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, நல்ல தொழில் இருந்தால் நல்ல மனசு இருக்கும், மனசு சரியில்லைன்னா தொழிலும் பார்க்க முடியாது. அப்போது ஒரு தொழில் பார்க்குறவனுக்கு மனசு நல்லா இருந்தால் தான் ஒழுங்காக வேலையை பார்க்க முடியும், மனசு சரியில்லைன்னா வேலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு எது சரியாகணும்? முதல்ல முதல்ல வந்து மனசு சரியானாதான் தொழில் சரியாகுங்கிற ஒரு தன்மை இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அப்போ மனோநிலைக்காரகன் சந்திரனாக வரக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தா, சந்திரன் தான் மனக்காரகன். அவர் கேதுவோட சாரத்தை பெற்றுட்டு மூலத்தில் பூர்வ புண்ணியத்தில் உட்காந்துருக்கார். அப்போ பூர்வ புண்ணியம் என்பது ஒரு தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இவர் ஏதாவது ஒரு குற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் கேது யோகியாக வந்துட்டார் இந்த ஜாதகத்துக்கு. யோகியாக வந்து இந்த கேது பகவான் எங்கே இருக்கார்? திதிசூனியத்துக்கு போயிட்டார். அவர் எப்படி யோகத்தை செய்ய முடியும்? அப்போ ஜாதகத்தை ஒரு பிரதிபலிக்கவே விட மாட்டாரே அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ சூனியமாயிடுச்சு, இந்த ஜாதகத்துக்கு ஏதாவது செய்வினை குற்றம் இருக்குது, சூனியம் வச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம். நல்லா தான் இருந்தார் இந்த ஜாதகர், ஏன் இப்படி ஆகிட்டார் அப்படின்னு மந்திரிச்சு விட்ட கோழியாட்டு இருக்கார். ஏன்னா ஒரு நல்லா இருந்த ஒரு ஜாதகர் திடீர்னு இப்படி ஆகிட்டார்னா எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இவருக்கு சந்திர திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிருச்சு. சந்திர திசை ஆரம்பிச்சிருந்து இவருக்கு வந்து அந்த சந்திர பகவான் அமர்ந்தக்கூடிய இடம் எதுன்னு பார்க்கும்போது, சந்திர திசை அஞ்சாம் இடத்துல இருக்குது. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், குலதெய்வம், இஷ்ட தே இஷ்ட தெய்வத்தை சொல்வது ஒன்பதாம் இடம், பூர்வ புண்ணியத்தை சொல்வது அஞ்சாம் இடம். அப்போ மனசு, ஆள் மனசுங்கிற சொல்ல இடமும் அஞ்சாம் இடம் தான். அப்போ ஆள் மனசில் ஏதோ ஒரு பாதிப்பை இங்கே உண்டாக்கிருச்சு. அப்போ என்ன பாதிப்பாக இருக்கும்? அப்போ இவர் முன் செய்த ஒரு கர்ம வினையின் பாதிப்பை இந்த ஜென்மத்தில் ஒரு அனுபவிக்கணும் அப்படிங்கிறத போன ஜென்மத்தில் செஞ்ச ஒரு பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் இந்த ஜாதகர் அனுபவிக்க பிறந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த கேது கொடுத்துருவார். சந்திரனோட சாரத்தை பெற்ற சந்திரன் கேதுவோட சாரத்தை பெற்று திசை நடக்கும், அந்த கேது கொடுத்துருவார். கேதும் திதி சூரியத்தில் இருக்காரு. அப்போ கர்மாவின் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால் அது திதிசூனிய ரோகிணி சந்திரனோட சாரத்தை பெற்றனால இவங்க இருவரும் சார பரிவர்த்தனை. எந்த ஒரு ஜாதகத்துக்குமே சார பரிவர்த்தனை வந்து நேரடியாக பலனை கொடுக்காது. உள் உள் அதாவது இது வந்து உள் தொடர்பு மாதிரி, நம்ம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஃபோனில் பேசிக்கிறோமில்ல, அந்த மாதிரி அந்த லிங்க்கு அந்த லிங்க்கு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த தொடர்பு மூலிமா அந்த கர்மாவே டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. இந்த கேது கர்மஸ்தானத்தில் உட்காந்து சந்திரனோட சாரத்தை பெற்று அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ப இந்த பலனை இந்த ஜாதகர் அனுபவிச்சு தான் தீர்க்கணும். ஆள் மனசு பாதிச்சிருச்சு அப்படிங்கிறது. இதுக்கு மனசு என்ற சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்ந்து அந்த சந்திர திசை ராகு புத்தி இப்போ நடக்குது.
அப்போ இதுக்குள்ள என்ன ஒரு காரணமாக இருக்கும் இந்த ஜாதகத்துக்கு, எப்போ சரியாகும், இதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, மொதல் மனசு சரியானாதாங்க வேலைக்கு போக முடியும். மனசு சரியில்லைனா வேலைக்கு போக முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா வீடு கொடுத்தவனும் போய் நீசமாயிட்டான், ராகுக்கு வீடு கொடுத்தவனும் போய் நீசமாயிட்டான். எங்கே போய் சனியோட சாரத்தை பெற்று நீசமாயிட்டான். ஏன்னா சனியும் திதிசூன்யமாயிட்டார். அப்போ ஏழாம் இடமும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பு தன்மை இல்லாத போச்சு. ஏன்னா ஏழாம் இடம் பகையாக இருந்தாலும் அந்த பாவம் கெட்டுருச்சு அப்படின்னு ஒரு தன்மை. ஏழாம் இடம் கெட்டு போச்சு, திதிசூன்யமாயிடுச்சு. அப்போ சுக்கிரனா வர உடனே அவரும் உச்சம் பெற்று அஷ்டமத்தில் போய் உட்காந்துட்டார். அப்புறம் திருமணமே இருந்தால் கூட அதனால ஒரு அவமான அசிங்கம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஒரு குலதெய்வத்தை பிடிச்சாதான் இந்த ஜாதகர் வெளியே வர முடியும். ஏன்னா குலதெய்வத்துக்கு வந்து ஒரு வக்கரமான ஒரு ஒரு தன்மையில் இப்போ இருக்குது. ஏன்னா குரு பகவான் குலதெய்வத்துக்கு அதிபதி வக்கரமாயிட்டார், ரெண்டில் உட்காந்து. அப்போ ரெண்டில் உட்காந்துருக்கிறதுனால இவங்க வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த குரு பகவானும் தனஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட எட்டாம் வீட்டை பார்க்குறாரு, அடுத்தது அஞ்சா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது தான் தொழில் கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு ஸ்தானத்தையும் வக்கரமற்ற குரு பார்க்குது. அப்போ இது சிறப்பான்னு பார்த்தா சிறப்பு இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்துக்கு. குருவோட பார்வை இந்த ஜாதகத்துக்கு சிறப்பு இல்லாத போச்சு. அப்போ தெய்வத்தோட அனுகிரகமே இந்த ஜாதகத்துக்கு இல்லாத போச்சு. அப்போ பேடு வைப்ரேஷன் சொல்லக்கூடிய பாதிப்பை அதிகமாக அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துருச்சு. அப்போ இந்த ஜாதகர் எளிதாக ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்று இந்த சூரியன் பரணி சாரத்தில் அமர்ந்தும் இந்த ஜாதகத்துக்கு ஏன் இந்த தன்மை கிடைச்சிது அப்படின்னு பார்த்தா, அது சந்திரனும் வந்து இப்போ திசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா சூரியனுக்கு திரிகோணத்தில், லக்கணத்துக்கு திரிகோணத்தில் இருக்கார். அப்போ ஒன்று ஐந்து ஒம்பது தொடர்பு. அப்போ ஒன்று ஐந்து ஒம்பது தொடர்பு வரும்போது அப்போ பூர்வ சென்ம பூர்வ செஞ்ச கர்மாவின் பலனை இந்த அனுபவிக்க இந்த கேது இந்த ஜாதகத்துக்கு கேதும் சந்திரனும் பரிவர்த்தனாலும் இதை அனுபவிக்க சொல்லுது. அப்போ முன் செய்த கர்ம வினையை நம்ம எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு தான் நம்ம வந்து இதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வந்து முன் செய்த கர்மாவனாவே நம்ம வந்து செய்த பாவத்தை போக்கணும்னா நம்ம செஞ்சவன் காலில் தான் உழுவணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ உன்னோட குற்றம் எங்கே இருக்குதுன்னா, நீ உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட தான் உன்னோட குற்றமே இருக்குது. குலதெய்வத்துக்கு நீ என்ன தீங்கு செஞ்சுருக்கிறியோ அந்த நிகழ்வு இந்த காலகட்டத்தில் உனக்கு எடுத்து காட்டுது. அப்போ அந்த அந்த நிகழ்வு என்ன என்பதை நம்ம அறிந்து கொள்வதற்கு குலதெய்வத்தை புடி சரண சரணாகதி அடைந்தால் உங்களுக்கு இதுக்கு உண்டான விமோச்சனம் கிடைக்கும். குலதெய்வத்தை வேண்ட வேண்டதான் உங்களோட அனுகிரகம் பெற முடியும். அப்போ இது சாத்தியமான்னு பார்த்தா நிச்சயமாக குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகமும் குலதெய்வத்தோட ஒரு பரிபூர்ணமான ஒரு ஒரு பார்வையும் கிடைக்கும்போது இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவான் இப்போ கோச்சார் ரீதியாகவும் கர்மஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கர்மஸ்தானங்கும் போது அது ஒரு சிறப்பில்லாத ஒரு தன்மையாக இருக்குது. சனி பகவான் ஏழில் இப்போ இருக்கார், இப்போ ராகு பகவான் எட்டில் இருக்கார். இப்போ இந்த கோச்சார கிரகங்கள்லாம் மாறணும். மாறுனா அந்த ஜாதகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நண்பர்களே. இதுதான் இந்த ஜாதகத்தோட ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். இதுக்கப்புறம் ஏற்புரையை கேட்கும்போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தை சொல்லிடலாம். இது என்ன என்னோட ஆய்வாக இதை வந்து என் மனதில் பட்ட ஒரு கருத்துக்கள். இந்த ஜாதகத்துக்கு இதுதான் எனக்கு உதித்த அந்த கிரகங்கள் சொல் சொல்லி கொடுத்த ஒரு பலனாகும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.